சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, தாங்காது இந்த தமிழக பூமி. எனக்கா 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 கோபம், எனக்கா வேதனை, எனக்கா சோகம்? நம்ம எல்லாருக்கும் தான். என்ன நடந்தது தெரியுமா? சொல்றேன். நான் சொல்ல போற சம்பவம் தமிழகத்தையே உலுக்குச்சா? என்னன்னு பார்க்குறீங்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அதில் தொடர்புடைய முக்கிய நபரான கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அவர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. சபாஸ். இந்த தீர்ப்பை நான் மட்டும் இல்லை, நம்ம நாடே வரவேற்கிறது. திமுக தலைவர், தமிழக முதல்வர் கனிமொழி, எதிர்கட்சிகள் எல்லாருமே வரவேற்கிறோம். சபாஸ், நன்றி. ஆனா அந்த சார் யார்? அந்த சார் அந்த போன்ல பேசினா சார் யாரு? இந்த கேள்விக்கு பதில் இதுவரைக்கும் கிடைக்கலையே. நாங்க எங்க ஆட்சியில 5 மாசத்திலேயே பாத்தீங்களா குற்றவாளின்னு சொல்லி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம், தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம். அவருக்கு ஜூன் 2ஆம் தேதி என்னென்ன தண்டனைன்றதை நீதிமன்றம் அறிவிக்க போகிறது, என்ன தண்டனைன்றதை கொடுக்க போறாங்க. ஆனா திமுகவினர் எங்களோட ஆட்சியில பாத்தீங்களா 5 மாசத்திலேயே இது நடத்தி காட்டிட்டோம் நாங்க, இதுதான் எங்களோட ஆட்சி அப்படின்னு சொல்லி மார்த்தட்டி சொல்லிக்கிறீங்களே, யார் அந்த சார்? அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்லியிருந்தாங்கல்ல, அவர் ஒரு சார்ட்டை பேசினாரு. யார் அந்த சார்ன்றது எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, யார் அந்த சார்? இன்ன வரைக்குமே அவங்கள பத்தி எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. ஆனா அந்த பொண்ணு யாருன்னு சொல்லி மட்டும் தகவல் உடனே வெளியாயிடுச்சு, எஃப்ஐஆர் உடனே வெளியாகுது. ஆனா அந்த சார் கண்டுபிடிக்க முடியல. 5 மாசத்துல இவரை கைது பண்ணி இவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டீங்க, சரி சந்தோஷம். யார் அந்த சார் கண்டுபிடிக்க முடியலையே. இப்போ இதை எந்த ஆட்சின்னு சொல்றது? இப்போ எங்க ஆட்சியில கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இல்ல எங்க ஆட்சியில கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் அப்படின்னா எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, யார் அந்த சார், யார் அந்த தம்பி? எந்த கேள்விக்கும் பதில் இல்லை, கண்டுபிடிக்க முடியலை. என்ன நடந்துகிட்டு இருக்கு? இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது, அண்ணாமலை அந்த சமயத்துல பல ஆதாரங்கள், அதாவது பல புகைப்படங்களை வெளியிட்டு இருந்தார். அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது உதயநிதி துணை முதல்வர், அவர் கூட இந்த குற்றவாளி நின்றுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம். அவர் மட்டும் இல்லைங்க, அவர் மட்டும் கிடையாது, திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நபர் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர் கூட நிற்கிற புகைப்படம், கை குலுக்கக்கூடிய புகைப்படம், பல்லை இழிக்கக்கூடிய சிரிக்கக்கூடிய புகைப்படம், சால்வை போத்தக்கூடிய புகைப்படம், இதெல்லாம் தாண்டி உச்சகட்டமா பிரியாணி துன்ற புகைப்படம், இந்த புகைப்படம்லாம் வெளியாச்சு. அதுக்கு மத்தியில தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டது, யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி. ஆனா இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அண்ணாமலை அப்போ சொல்லியிருந்தாரு, என்கிட்ட அந்த ஆதாரம் இருக்கிறது, யார் அந்த சார் அப்படின்றது எனக்கு தெரியும், நான் வெளியிடட்டுமா?
அந்த கால் ரெக்கார்டு யார்கிட்ட இருக்கு? யாருக்கிட்ட பேசினாப்ல? யார்கிட்ட இருக்கு அந்த ஆதாரம்? யார் அந்த சார்? எனக்கு தெரியும். வெளியிடட்டுமா? பார்க்குறியா? திமுக அரசாங்கம் வெளியிடுதான்னு பார்ப்பேன், இல்லை அப்படின்னா நானே வெளியிடுவேன் சொன்னவர் அண்ணாமலை. வெளியிடுவார். அப்போ சிக்குவீங்க, எவ்வளோ நாள் நீங்கள் மூடி மறைக்கிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இதில் என்ன கேள்வி தெரியுங்களா? நாம் எல்லாம் பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போடாமல் போனாலே ஒரு காவல் அதிகாரி மறிச்சாங்கன்னா நமக்கு உதறுமா? ஆனால் இவ்வளோ பெரிய குற்றத்தை பண்ணிட்டு நீதிமன்றத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகும்போது அவர் ganasekaran போலீஸ் கூட போயிட்டு இருக்கும்போது ஹாய் சொல்றாருங்க. இப்படிதான் சிரிச்சுக்கிட்டு ஹாய் சொல்றாரு. அந்த ஹாய் எதிர்ப்புறம் இருந்து சொல்லக்கூடியதுதான் அந்த சாரா? யார் அவரு? இவ்வளோ பெரிய குற்றத்தை பண்ணிட்டு இவ்வளோ ஜாலியா போறாரு அப்படின்னா யாருங்க அவரு? அவர் திமுக நிர்வாகி கிடையாது, திமுகவோட ஆதரவாளர். யாரு சொன்னா? நம்மளோட முதல்வரே சொன்னாரு. திமுக கட்சி போட்ட கார்ல தான் அவர் போவார், அறநிலைத்துறை இடத்துல தான் அவர் வீடு கட்டுவாரு. திமுக ஆதரவாளர்ன்றதுக்கு இதை விட ஒரு சாட்சி வேணவே வேணாம். 3 பொண்டாட்டி இது எல்லாம் வச்சிருந்தவர். இது போதாதுன்னு இன்னும் என்னென்ன தொழில்கள்லாம் பண்ணியிருக்காருன்னா, திருட்டு பண்ணியிருக்கிறார், இந்த பாலியல் விஷயங்கள், இன்னும் பெரிய தலைகள் கூடலாம் ஏதோ டீலிங்லாம் நடந்திருக்கு, பிரியாணி கடை போட்டிருக்கிறாரு, என்னென்னமோ பண்ணியிருக்கிறாரு அவர். அதனால தான் திமுகவில் முக்கிய இடத்துல இருந்திருக்கிறார், முக்கிய நபர்கள் கூட தொடர்புல இருந்திருக்கிறார். அதனால தான் அந்த சாரை இது வரைக்கும் பிடிக்க முடியல. ஆட்சி மாறினால் மட்டுமே இந்த காட்சி மாறும். இல்லை அப்படின்னா இந்த கேள்விக்கு விடையே இல்லை. நீதிமன்றத்தை கூட்டிட்டு போகும்போது ஹாய் காட்டின இவரு நீதிமன்றத்துக்குள்ள போய் சொல்றாரு, நீதிபதி கிட்ட கெஞ்சுறாரு, ஐயா ஐயா மன்னிச்சு விட்டுருங்கய்யா, எங்க அம்மாவை பார்த்துட்டு வேற யாரும் இல்லைங்கய்யா, நான் தாயா பார்த்துக்க, நான் உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா, அப்பா கூட இல்லைங்கய்யா, நான் மட்டும் தாயா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு இருக்கேன், விட்டுருங்கய்யா விட்டுருங்கய்யா விட்டுருங்கய்யா. வெளியே ஒரு மாதிரி ஹாய், உள்ள போனோன்னே அம்மா விட்டுருங்க அம்மா. என்னங்க நடக்குது? அந்நியன் மாதிரி மாறி மாறி பேசுறாரு. நல்லா நடிச்சிருக்கிறாரு அவர். ஆகவே நாம எல்லாரும் கேட்போம், யார் அந்த சார்? எப்படியோ ஞானசேகரன் குற்றவாளின்னு தீர்ப்பு கிடைச்சிருச்சு. அதே மாதிரி இவருக்கு சரியான தண்டனை கிடைக்கணும். அந்த மாதிரி இவ்வளோ வேகமாக நீங்கள் வந்து எங்கள் ஆட்சியில் நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்கிறீங்கள, அதே மாதிரி அந்த யார் அந்த சார் அப்படின்றதும் பதில் கிடைக்கணும், அந்த குற்றவாளிக்கும் தண்டனை கிடைக்கணும்.